அவிநாசியில் பாரத் லாரி உரிமையாளர் மற்றும் முகவர் நல சங்கத்தின் இரண்டாம் மாநில மாநாடு நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் முகவர்கள் இரண்டாம் ஆண்டு மாநில மாநாடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கோவையில் அமைந்துள்ள எல் அண்ட் டி சுங்கசாவடியை அகற்ற வேண்டும். இதுவரை அகற்றாமல் இருப்பதற்கு தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறைதான் முழு பொறுப்பு. மீண்டும் இதே நிலை தொடர்ந்தால் மிகப்பெரிய போராட்டம் செய்ய தயாராக இருக்கிறோம். வாகனங்களில் ஒட்டக்கூடிய ஸ்டிக்கரை தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் இதனை அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். காலாவதியான சுங்கசாவடிகளை அகற்ற கோரிக்கை வைத்துள்ளோம். தமிழ்நாடு அரசு தேர்தல் அறிக்கையில் டீசல் விலையை குறைப்போம் என அறிவித்தார்கள். அதை இதுவரை பின்பற்றவில்லை. லாரி ஓட்டுநர்கள் தாக்கப்படுவது குறித்து மத்திய அரசுடன் மாநில அரசு பேசி தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மாநில மாநாட்டில் தீர்மானமாக வைத்தனர்.
உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்க இரண்டாவது மாநில மாநாடு அனைத்து தமிழகத்திலிருந்து அனைத்து தலைவர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது எல்பிஜி அசோசியேஷன் ஆகட்டும், மணல் லாரி உரிமையாளர் சங்கம் மற்றும் சென்னை பெருநகர் முகவர்கள் சங்கம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று ஒரு சரியான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். முதலாவதாக இருபது ஆண்டுகளுக்கு மேல் அமைந்திருக்கின்ற இந்த L P Larsen Toubro L and T கோயம்புத்தூரில் அமைத்திருக்கின்ற சுங்கசாவடியை உடனடியாக அவர்கள் அகற்ற வேண்டும். பல கோடி ரூபாய் வசூல் செய்த பின்பு கூட இதுவரை அகற்றவில்லை. அதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பு, தமிழ்நாடு பொதுப்பணித்துறை தான் பொறுப்பு. இதற்கு எத்தனை நாளைக்கு அவங்க வசூல் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. பலமுறை ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் மூலமாக கடிதம் எழுதினோம். கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டே முடிஞ்சிருச்சு, இதுவரை அதை எடுக்கல. மறுபடியும் எக்ஸ்டென்ஷன் பண்றதா கேள்வி. அது ரொம்ப எங்களுக்கு மன வருத்தத்தை அளிக்குது. ஒருவேளை அது எக்ஸ்டென்ஷன் பண்ற சூழ்நிலை இருந்தா அந்த சுங்கசாவடியிலேயே ஒரு மாபெரும் போராட்டம் சிம்டா மூலமாக நடைபெறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக, இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத இந்த ஸ்டிக்கர், இந்த ஸ்டிக்கரு பிர்லா த்ரீ எம் ஸ்டிக்கரு அகில இந்தியாவில யாரு வேணாலும் எங்க வேணாலும் ஒட்டலாம். ஆனா தமிழ்நாட்டுல குறிப்பா இந்த ஸ்டிக்கர் தான் இந்த வண்டிக்கு ஒட்டணும் அப்படின்ற ரூலை கொண்டு வந்து ஏன் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னு தெரியல. அதனுடைய காரணம் என்னவென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் உடனடியாக மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அதை உடனடியாக அகற்றுவதற்குண்டான கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார். இருப்பினும் அதை உடனடியாக எடுத்தே தீர வேண்டும். இந்தியாவிலே இல்லாது. அதே மாதிரி இந்த ஸ்பீட் கவர்னர் இது போல முகவர்களாகட்டும் லாரி உரிமையாளர்களாகட்டும் லோடு செய்வது அந்தந்த கன்சைனர் கன்சைனி லோடு ஏற்றுபவர்கள் இறக்குபவர்கள் கொடுக்க வேண்டிய கூலியை லாரி உரிமையாளர் ஏன் கொடுக்க வேண்டும்? அதை நாங்கள் வன்மையாக இந்த தீர்மானத்திலே கண்டிக்கிறோம். அதே போல அகில இந்தியாவிலேயே ஆறு மாதமாக அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று இது போல தகவல்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய போராட்டத்திற்காக அகில இந்தியாவில் இருக்கின்ற லாரி உரிமையாளர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இது விவசாயிகள் போராட்டம் என்று நினைக்க வேண்டாம். அகில இந்தியாவே ஸ்தம்பிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது போல பல கோரிக்கைகளை மத்திய அரசாங்கத்திடம் வைத்து மாநில அரசாங்கம் கூட பொறுப்பேற்றவுடனே நாங்கள் காலாவதி அரசுங்க சாவடியை அகற்றுவோம் என்று மாண்புமிகு முதல்வர் அறிவித்தது என்ன ஆனது? அறிவித்த பதினைந்து நாட்களுக்குள் நிதின் கட்கரியை மீட் செய்தவுடன் என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியாது. உடனடியாக அதை கிடப்பில் போட்டு விட்டார்கள். அதே போல குறிப்பாக தமிழ்நாட்டிலே டீசல் விலை குறைப்போம் என்று சொல்லிய உடனே இதைவரையில் அதற்கான காரணம் என்னவென்றே தெரியவில்லை. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற லாரி உரிமையாளர்கள் அகில இந்தியாவிலேயே பல இடங்களில் தாக்கப்படுகிறார்கள். இதை பலமுறை சொல்லி கூட அரசாங்கம் இதில் எப்படி ஒரு மீனவர்களை இலங்கைக்கு சென்று மீன் பிடிப்பதற்கு இந்திய பெருங்கடலிலே இருந்தாலும் கூட கைது செய்கிறார்களோ அதற்கு உடனடியாக நடவடிக்கை தமிழக அரசு எடுக்கிறது. இதற்கு மேல் தயவு செய்து தமிழ்நாடு அரசு அகில இந்தியாவில் நடக்கின்ற இந்த லாரி உரிமையாளர் தாக்கப்படுவதை கண்டித்து மத்திய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.